ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு சூப்பரான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். இத்தனை நாள் நம்ம போட முடியாத கலெக்ஷன்ஸ் எல்லாமே இனிமே உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக செம்ம சூப்பராக வரப்போகுதுங்க. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு செம்ம ஆஃபர் கூட இருக்குங்க. ஆரம்பிக்கலாமா? வாங்க கலெக்ஷன்ஸ்குள்ளே போயிடலாம். இப்போ நான் வியர் பண்ணியிருக்க ஷால் கலெக்ஷன்ஸ் தான் இது எல்லாமே. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 180 இன்ச்சஸ் வந்து உங்களுக்கு அகலம் நீளம் வந்துடும். நல்ல ஒரு லென்த்து பிரெத்து எல்லாம் பெரிய சைஸில் இருக்கக்கூடிய கலெக்ஷன் தான் இது. சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் நல்லா லைக் பண்ணி வாங்கக்கூடிய கலெக்ஷன் தாங்க. செம்ம சூப்பராக இருக்குது பாருங்க. பியூர் காட்டனில் செம்ம சாஃப்டாக இருக்குது. நல்ல ஃபுல் கவரேஜ் கிடைக்குங்க. இது பார்த்தீங்கன்னா கலர்ஸ் பாருங்க. இதில் கிரே இருக்கு, ப்ளூ இருக்கு, சிக்கு கலர் இருக்கு, பிங்க் இருக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு எல்லா கலர்ஸ்லயும் இந்த மாடல் அவைலபிளா இருக்கு. நான் வியர் பண்ணியிருக்க இந்த கலெக்ஷன் தாங்க. இது கூட இது கொஞ்சம் கொஞ்சம் லிட்டில் பிட் டிஃப்ரெண்ட் வரும். பட் டேமேஜ் கீமேஜ் அந்த மாதிரி எதுவும் கிடையாது. ஒன்லி 99 ருபீஸ்க்கு கொடுக்க போகிறோம். ஸோ செம்ம சூப்பரான ஆஃபருங்க. ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா டக்குனு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் 6 ருபீஸ்க்கு, அதாவது 99 ருபீஸ்க்கு நீங்கள் எடுத்துக்கலாங்க. பாருங்க, செம்ம செம்ம கலெக்ஷன். ஒன்லி 100 ருபீஸ் மட்டும்தான். பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க டக்கு டக்குன்னு. ஏன்னா சீக்கிரமாக முடிஞ்சிருங்க, அதனால தான் சொல்கிறேன். நெக்ஸ்ட் பாருங்க. நெக்ஸ்ட் இதெல்லாம் வேற லெவல் கலெக்ஷனுங்க. செம்மையா இருக்கு பாருங்க. இதோட இதே பேட்டர்னே டிஃப்ரெண்டா இருக்கு. இங்க பாருங்க, பிரிக்கிறேன் பாருங்க. ஒன்று பிரிச்சு காட்டுறேன். எவ்வளோ ஒரு அழகா இருக்கு பாருங்க. எவ்வளோ செம்மையா இருக்கு பாத்தீங்களா? ஃபுல் ஸ்டோன் ஒர்க் வந்து இந்த பக்கம் ஃபுல்லுமே உங்களுக்கு நல்ல ஒரு லென்த்து. இதுலயும் பாத்தீங்கன்னா கலர்ஸ் பாருங்க, எக்கச்சக்கமா இருக்கு. சான்ஸே இல்லைங்க. 99 rupees only. இது பாருங்க, வேற லெவல்ல இருக்கு. கலர்ஸ் பாருங்க, சூப்பரா எக்கச்சக்கமா இருக்கு. கலர்ஸ்லாம் ஒன்று ஒன்று அவ்வளோ அழகா இருக்குங்க. வேற லெவல்ல இருக்கு. இங்க பாருங்க, college wear, school, office wear, நம்ம ரெகுலர் யூஸ்க்குன்னு சொல்லிட்டு சூப்பரா யூஸ் பண்ணலாங்க. அவ்வளோ செம்ம கலெக்ஷனுங்க. 99 ருபீஸ் சான்ஸே இல்லை. ஹோல்சேல் கூட இந்த ரேட்டுக்கு கிடைக்காது. நீங்கள் பல்க் பர்ச்சேஸ் பண்ணால் கூட இந்த ரேட் கிடைக்காது. நம்ம ஆஃபர் கொடுத்துருக்கோம். இந்த கலெக்ஷன் ஹோல்சேலில் வேணாலும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. காண்டாக்ட் பண்ணுங்க. கீழே இருக்க நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்க. செம்ம கலெக்ஷனுங்க. சான்ஸே இல்லை, மிஸ் பண்ணிடாதீங்க. இதெல்லாமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ண. ஒரு சூப்பரான கலெக்ஷன் தாங்க இது. பாருங்க, இது எல்லாமே என்னன்னு கேட்டிங்கன்னா சைனா இம்போர்ட்டட் பீஸ் தாங்க. ஃபுல்லாக நமக்கு ஒரு பல்க் ஆஃபரில் கொடுக்க போகிறோம். ஒன்லி 100 ருபீஸ் மட்டும்தான். செம்மையாக இருக்கு பாருங்க.
நீங்கள் ஒரு ஷாப் வச்சுருக்கீங்கன்னா உங்கள் கடைக்கு நீங்கள் இந்த மாதிரி 99 ருபீஸ்க்கு ஆஃபர் போடணுமா? கண்டிப்பாக நம்மளோட காண்டாக்ட் நம்பர், ஹோல்சேல் நம்பர் நான் தனியாக கொடுக்குறேன். ஹோல்சேலுக்கு அந்த நம்பர் நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணி நீங்கள் ஹோல்சேல் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள். 99 ருபீஸ் சான்ஸே இல்லை. சூப்பராக இருக்குது பாருங்கள். எங்கேயுமே இந்த ரேட்டுக்கு இவ்வளோ ஒரு சூப்பரான கலெக்ஷன் கிடைக்க வாய்ப்பே கிடையாது. அல்டிமேட்டான கலெக்ஷன், செக் பண்ணி பாருங்கள். செம்மையாக இருக்குது. இதில் எது பிடிச்சிருக்கோ அந்த கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு செம்மையாக உங்களுக்கு டோர் டெலிவரியோடு கொடுத்துடலாம். ஓகேங்களா? பக்காவாக இருக்கும். 2 மீட்டர் ஷாலுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அவ்வளோதான். இது பார்த்தீங்கன்னா சூப்பராக டபுள் ஷேடட்ல வருதுங்க கலரு. இங்கே பாருங்க, கீழே உங்களுக்கு நல்லா ஒரு செம்மையாக ஒரு கிளிட்ரி ஷேட்ஸில் ஒரு லைட்டாக உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டிசைன் வச்சு செம்ம சூப்பராக இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா ரயான் காட்டனு செம்மையாக இருக்குது பாருங்க. அவ்வளோ ஒரு யூனிக்கான டிசைனு, நல்ல ஒரு பெரிய சைஸ் ஷாலுங்க. இதில் கலர்ஸ் பாருங்க, எவ்வளோ கலர்ஸ் இருக்குது பாருங்க. ஆரஞ்சு, ப்ளூ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாக்லேட் கலர். இங்கே பாருங்க, pink and red, red and pink, இந்த காம்பினேஷன் மாறி மாறி வருது. இது chikoo colour with coffee brown, navy blue with sky blue. இது பாருங்க, grey with dark grey, pink with dark pink, purple with light purple. செம்ம சூப்பராக இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. டக் டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த கலெக்ஷன் தான். இங்கே பாருங்க, செம்மையாக இருக்குது பாருங்க. பீஸ் அவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்குது. ஒன்லி 100 ருபீஸ் மட்டும்தாங்க. செம்ம சூப்பரான ஆஃபரு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இங்கே பாருங்க, அதில் கலர்ஸ் பாருங்க, எவ்வளோ கலர்ஸ் இருக்குது பாருங்க. மெரூன் இருக்குது, க்ரீன் இருக்குது, சாண்டில் இருக்குது. இது சாரி, இது மெரூனு, இது ரெட்டு, செரி ரெட்டு, இது மெரூனு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீகாக் ப்ளூ. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லைட் பீச் கலர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லைட் க்ரீனு, பிளாக்கு, அப்புறம் ஒரு டார்க் பீச்சில் செம்மையாக வந்திருக்கு பாருங்க. ஒன்லி 99 ருபீஸ் மட்டும்தான். நெக்ஸ்ட் ஒரு நல்ல ஒரு பெரிய சைஸ் காட்டன் ஷால் தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஸ்வல் உங்களுக்கு வேற டிசைன் ஒர்க்கில் ஒரு லேஸ் ஒர்க் இந்த பேட்டர்ன் வச்சு உங்களுக்கு சூப்பராக கொடுத்துருக்காங்க. லென்த்து பாருங்க, செம்ம பெருசுங்க ஷாலு. நல்லா சுற்றி கட்டும் போது நல்ல ஃபுல்லாக கவரேஜ் ஆகும், செம்மையாக இருக்கும். குவாலிட்டி வைஸ் உங்களுக்கு சான்ஸே இல்லை, அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒன்லி 99 ருபீஸ்க்கு செம்ம சூப்பரான ஒரு ஆஃபரு. ஸோ சீக்கிரம் சீக்கிரம் டக் டக் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. மெரூனு, ப்ளூ அதே மாதிரி தான் உங்களுக்கு எல்லா கலர் சார்ட்டும் வந்துடும். எடுத்துகிட்டு போய் சேல் பண்ணிங்கன்னா நீங்கள் 200க்கு தாராளமாக சேல் பண்ணலாம். செமையாக இருக்குது. நீங்கள் ஹோல்சேல் கஸ்டமர் நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு சூப்பராக நம்மளோட ஆஃபர் வரையும் நீங்களும் போட்டு சூப்பராக சேல் பண்ணலாம். செமையாக இருக்குது பாருங்க, கலர் காம்பினேஷன் செமையாக இருக்குது பாருங்க. 999 மட்டும்தான்.
இங்க பாருங்க, 999க்கு பாருங்க, எக்கச்சக்கமான கலெக்ஷன் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு செம்ம செமையா இருக்கு பாருங்க. சூப்பரா இருக்கு பாருங்க. இதெல்லாமே நல்ல ஒரு காட்டன், இதெல்லாம் க்ரஷ் மாடல் மாதிரி வருது. ஜூம் பண்ணி காட்டுங்க, செம்மையா இருக்கு பாருங்க. க்ரஷ் இதுலயே வந்து உங்களுக்கு காட்டன் க்ரஷ் மாதிரி கொடுத்துருக்காங்க. அவ்வளோ அழகா இருக்கு, செமையா இருக்கு. ரம்ஜான் ஆஃபர் சேலுங்க, செம்மையா இருக்கு. ஸோ சீக்கிரமா டக் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஓகே, வேற லெவல்ல இருக்கு பாருங்க. ஒன்று பிரிச்சு காட்டுறேன், செம்மையா இருக்கு, செக் பண்ணி பாருங்க. ஒன்று பிரிக்கிறேன், செம்ம சூப்பரா இருக்கு பாருங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான காட்டனுங்க இது. நல்ல இந்த சம்மருக்கு அதுக்கும் செம்மையா நீங்க ரஃப்யூஸ்க்கு நீங்க யாருக்காச்சும் கிஃப்ட் பண்ணா கூட அவ்வளோ சூப்பரான ஒர்த்தபிளா இருக்குங்க. 100 ருபீஸ்க்கு சான்ஸே இல்லை. அவ்வளோ ஒரு ஒர்த்தான கலெக்ஷன் தான் இது. செம்ம சூப்பராக இருக்கு பாருங்க. ஒன்லி 100 ருபீஸ் மட்டும்தான். அல்டிமேட்டாக இருக்குது. நம்ம ஃபங்க்ஷன் வியரை வியர் பண்ணிக்கலாம், அவ்வளோ அழகாக இருக்கும். நம்மளுக்கு பெரியவங்களுக்கு எல்லாத்துக்குமே இது நல்ல ஒரு ஆப்டான சைஸ் கூட. செம்மையாக இருக்குது பாருங்க. கலர் பாருங்க, சான்ஸே இல்லை. செம்ம செம்ம கலர் வந்திருக்கு பாருங்க. சிக்கு கலர் இருக்கு பாருங்க, எல்லோ கலர்லாம் செம்மையாக இருக்கு. Pink, lavender, sandal, grey, dark pink, light pink, maroon, அந்த மாதிரி உங்களுக்கு எல்லா கலர் காம்பினேஷன்லேயும் வந்துடுது. அவ்வளோ கலெக்ஷன் நம்ம கிட்ட இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து நம்ம கிட்ட எவ்வளோ ஸ்டாக் இருக்குன்னு பாருங்க. ஒன்லி 100 ருபீஸ் ஸ்டாக் இவ்வளோ இருக்குங்க. இன்னும் இவ்வளோ இருக்குங்க. இன்னும் பண்டலே பிரிக்காம 4 பண்டல் வெயிட்டிஸில் இருக்கு. ஸோ சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. வேற லெவல் ஆஃபர், ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. Thank you friends. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாய்.